ஓரமாக நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பார்வையாளர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தாத வண்ணம் பெற்றோர்கள் ஒதுங்கி நிற்குமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம். ஆம், அங்கே எங்களுடைய அதிதிகளுக்கு எங்களுடைய பாலர் பாடசாலை மாணவ மாணவிகளால் மலர் மாலை அணிவித்து கௌரவித்து வரவ வரவழைக்கப்படுகின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சாயி பாலர் பாடசாலைக்கென பேண்டு வாத்திய இசைக்குழு இருக்கின்றது. அந்த பேண்ட் வாத்திய இசைக்குழுவின் கலைஞர்களால் அங்கே அதிதிகள் அழைத்து வரப்பட இருக்கின்றார்கள், அழைத்து வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த சுடரினை ஏற்றிட பலநோக்கு கூட்டுறவு சங்க தலைவரும் முன்னர் திரு கே மதிசீலன் ஐயா அவர்களையும் மற்றும் கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு பி சச்சிதா.
கோவில் கரங்கரம்
அந்த ஏற்பாடு குழுவிற்கு நான் முதலாவது நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இன்று நாடு முழுவதும் சென்றாலும் சரி, உலகம் எங்கும் சென்றாலும் சரி, நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவதிலே பெரும் பங்கு இந்த பிரதேச மக்கள் மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. இந்த பிரதேசத்திலே இருக்கும் மக்களுடைய பெரும் ஆதரவு கிடைத்தபடியினால் தான் இன்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக நான் இருக்கின்றேன். அந்த வகையிலே எப்பொழுதும் இந்த பிரதேசத்திலே இருக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும், அது சிறுவர் பாடசாலை சிறுவர் பாலர் பாடசாலையுடைய விளையாட்டு போட்டியா இருக்கட்டும், பாடசாலை நிகழ்ச்சியா இருக்கட்டும், எந்த வேலையா இருந்தா எந்த நிகழ்வா இருந்தாலும் எவ்வ எவ்வளவுதான் வேலையில் இருந்தாலும் அந்த வேலைகளை தாண்டி நான் உங்களுடன் எப்பொழுதும் கலந்து கொள்வேன் என்றதையும் இந்த இடத்தை மகிழ்ச்சியுடன் சொல்ல விரும்புகிறேன். அத்தோடு தான் கடந்த நாலைந்து வருடங்களாக ஒரு பாரிய குறைபாடு ஒன்று என்னுடைய மனதிலே இருந்தது. அதுதான் இந்த இனவாத அரசாங்கம் எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கும் மக்களுக்கு எந்த விதமான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பையும் தராத ஒரு பெரும் கவலையை தந்த ஒரு விடயம். ஆனால் இந்த வருடத்திலே இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக பாரிய வேலை திட்டங்களை இந்த களுவாஞ்சிக்குடி மண்ணுக்காக செய்யக்கூடிய ஒரு சூழல் அமைந்திருக்கு. உண்மையிலே இந்த களுவாஞ்சிக்குடியிலே நீண்ட கால தேவையாக இருந்த சீமு ராசமாணிக்கம் மக்கள் சீமு ராசமாணிக்கம் ஞாபகார்த்த மண்டபம், எங்களுடைய ராசமாணிக்கம் ஹால் பல தடவை இந்த நிலையில் இருந்தது. அந்த ஹாலை புனரமைப்பு செய்து நல்லதொரு இந்த பிரதேசத்திலே ஒரு சிறந்த ஒரு ஞாபகார்த்த மண்டபமாக ஒரு மண்டபமாக மாற்றி அமைக்கிறதுக்கு சுமார் ரெண்டு கோடி ரூபாய் நிதியை என்னால் ஒதுக்கக்கூடியதாக இருந்தது. அத்தோடு களுவாஞ்சிக்குடி பொது மைதானம் நகர பிரதேசங்களில் இருக்கும் மைதானங்களை போல ஒரு சிறந்த ஒரு மைதானமாக மாற்றி அமைக்கிறதுக்கு ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கக்கூடியதாக இருந்தது. அத்தோடு விளையாட்டு கழகங்கள் அனைத்துக்கும் அவங்களுடைய கொள்வனவு செய்வதற்கு நாலு தடக்கம் ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கக்கூடியதாக இருந்தது. போல பாட பற்று மத்திய மகாவித்தியாலயம், ஏன் சரஸ்வதி வித்யாலயத்தின் கூட நான் நினைக்கிறேன் நாற்பது அதே போல சரஸ்வதி வித்யாலயத்துக்கும் கூட பதினஞ்சு லட்சம் ரூபாய் நிதி. இப்படி பாலர் பாடசாலை, இப்படி களுவாஞ்சிக்குடியை சேர்ந்த ஆலயங்கள் சகலதுக்கும் என்னுடைய இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியினூடாக என்னால் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறதை இட்டு உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அத்தோடு இனி வரும் காலங்களில் உண்மையிலே உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் இன்னும் ஒரு செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் பொழுது நாங்கள் தமிழ் மக்களாகிய நாங்கள் ஆதரிக்கிற ஒருவர், தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுடைய ஆதரவுடன் செல்ற ஒருவர் தான் இந்த நாட்டிலே ஜனாதிபதியாக வர வேண்டும். அவ்வாறான ஒரு சூழல் வந்தால் தான் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை சார்ந்த விடயங்களை முன்னெடுக்க முடியும். அத்தோடு எங்களுடைய அபிவிருத்தி சார்ந்த விடயங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே கூட உரிமையுடன் கூடிய அபிவிருத்தி என்று தான் நாங்கள் எழுதியிருந்தோம். அந்த வகையிலே எதிர்வரும் காலத்திலே நிச்சயமாக இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாகிறவர் இந்த மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் மட்டுமில்லை, வடக்கு கிழக்கு மக்களுடைய நலனுக்காக செயல்படக்கூடிய ஒருவரை நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தெரிந்திருக்க வேண்டும். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியாக என்னுடைய கட்சி இதுவரைக்கும் நாங்கள் எந்த வேட்பாளரை ஆதரிக்க போறோம் என்ற தீர்மானம் எடுக்கவில்லை. ஆனால் அவசரம் இல்லை மக்களே, நாங்கள் இன்னும் காலம் இருக்கு. செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி வரைக்கும் எங்களுக்கு காலம் இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பொறுமையாக இருந்து நாளைய தினம் கூட எங்களுடைய வவுனியாவிலே எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இருக்கு. இதிலே நாங்கள் இந்த ஜனாதிபதி விடயம் தொடர்பாக ஆராய்வோம். மிக விரைவாக சிறந்த ஒரு முடிவை தமிழரசு கட்சியாகிய நாங்கள் ஒற்றுமையாக நாங்கள் ஒரு முடிவை அறிவிப்போம். அந்த கட்சியினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு நாங்களும் செயல்படுவோம். அதோடு எங்களுடைய மக்களும் சேர்ந்து வருவார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் இந்த பிரதேசத்திலே சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைக்க முடியும். அந்த வகையிலே நான் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை. இன்று இந்த பாடசாலை சாய் பாடசாலையிலே இந்த திறமையுள்ள மாணவருடைய இந்த நிகழ்விலே என்னால் முழு நேரம் இருந்து கலந்து கொண்டு அவருடைய திறமையை காண முடியாமல் போனாலும் மிக திறமையான ஒரு பாடசாலை சாய் பாடசாலை என்று சொன்னால் இந்த களுவாஞ்சிக்குடிக்கே ஒரு பேரும் புகழும் தந்த இன்னொரு ஒரு ஒரு பாலர் பாடசாலை. அந்த வகையிலே இந்த பாலர் பாடசாலையில் இருக்கிற மாணவர்கள் இதை தொடர்ந்து பாடசாலைக்கு சென்று அவருடைய கல்வியை சிறந்த வழியிலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற என்னுடைய முழுமனதான என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஐயா அவர்களுக்கு சாயி பாலர் பாடசாலையின் சார்பிலும் இந்த களுவாஞ்சிக்குடி கிராமத்தின் சார்பிலும் நாம் பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கின்றோம். அதே போன்று இந்த நிகழ்வுக்கு வருகைதந்து கௌரவித்ததோடு எம்மோடு தொடர்ச்சியாக எமக்கு பல உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சாயி பாலர் பாடசாலையின் சார்பினிலே நாம் ஒரு நினைவு பரிசினையும் வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
கை கை ஆ ரைட். அங்க அங்க பாருங்க, அங்க இங்க பாருங்க. இதை இதை புடிங்க.